Murasoli யில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த வழக்கில் உச்சநீதிமன்ற அமர்வு வழங்கிய தீர்ப்பு ஒன்றியத்தை ஆளும் பாஜகவை நிலைகுலைய வைத்துள்ளது. அவர்கள் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை விமர்சிக்க முடியாமல் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை இறக்கிவிட்டுள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநர்களுக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்திருப்பது கண்டிக்கத்தக்கது. நீதிமன்றங்கள் குடியரசுத் தலைவரை வழிநடத்தும் சூழ்நிலை ஜனநாயகத்தில் இருக்க முடியாது. நீதிமன்றங்கள் குடியரசுத் தலைவருக்கு எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்று பேசியிருக்கிறார் துணை குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று எதன் அடிப்படையில் சொல்கிறார் தன்கர்? இப்படி சொன்னவர் இப்படி சொல்கிறது அரசமைப்பு சட்டம் என்று சொல்லியிருந்தால் அதனை எடுத்து பார்த்துவிட்டு தன்கரை பாராட்டலாம். ஆனால் தன்கர் தான் யோசித்ததையெல்லாம் பேசத் தொடங்கியிருக்கிறார் என்று Murasoli தெரிவித்துள்ளது. இந்தியாவின் குடியரசுத் தலைவருக்கு யாரும் உத்தரவு போட முடியாது என்று அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறதா? இந்தியாவின் குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியாது என்று அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறதா? இரண்டுக்கும் பதில் இல்லை என்பதுதான். பிறகு எதை வைத்துக் கொண்டு குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று சொல்கிறார் தன்கர் என்று Murasoli கேள்வி எழுப்பியுள்ளது. குடியரசுத் தலைவர் தனக்கு முன்னால் வரும் சட்ட மசோதாக்களை மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுத்து சொல்ல வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் அமர்வு சொன்னதில் என்ன குறையை கண்டீர்கள்? மூன்று மாதம் என்பது குறைவானது. ஆறு மாதம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டால் கூட அதில் நியாயம் இருக்கலாம். ஆனால் கால நிர்ணயம் செய்யவே கூடாது என்று சொல்வது என்ன சட்டம், நியாயம், நீதி? இந்திய உச்சநீதிமன்றத்தின் நீதி விசாரணைக்குட்பட்ட அதிகாரங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் விதிகள் நூற்று இருபத்தி நான்கு முதல் நூற்று நாற்பத்தி ஏழின் கீழ் எழுதப்பட்டுள்ளன. தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பாகும். எவரின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டாலும் அதில் தலையிடும் உரிமை உச்சநீதிமன்றத்திற்கு உண்டு. அரசமைப்பு சட்ட பிரிவு நூற்று முப்பத்து ஒன்றின் கீழ் இந்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டால், மாநிலங்களுக்கு இடையில் பிரச்சனை எழுந்தால் அதன் மீது முடிவெடுக்கும் அதிகாரம் தரப்பட்டுள்ளது. அரசமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்யும் அதிகாரம், அதனை வரையறுத்தல், விளக்கம் அளித்தல் ஆகியவை உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது. எந்த உயர்நீதிமன்றத்தின் எந்த தீர்ப்புக்கும் மேல்முறையீடு செய்யப்பட்டால் அதனை விசாரிக்கும் அதிகாரம் நீதித்துறைக்கு இருக்கிறது. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை விசாரிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு உள்ளது. பிரிவு நூற்று நாற்பத்தி மூன்றின் கீழ் ஒன்றிய அரசுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உச்சநீதிமன்றம் பல்வேறு காலகட்டங்களில் அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் வழங்கியுள்ளது. அரசமைப்பை பாதுகாக்கும் அதிகாரமும் பொறுப்பும் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது. அதனால்தான் நீதிபதிகள் பல்வேறு காலகட்டங்களில் அரசமைப்பு சட்டத்தின் பக்கத்தில் நின்று கேள்வி கேட்கிறார்கள். நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ உயர்நீதிமன்றங்களிலோ சட்ட முரணான தீர்ப்புகள் வழங்கப்பட்டால் அதனை விசாரிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது.
அரசமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்படாத அதிகாரங்களை நாடாளுமன்றமானது உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கலாம் என்று Murasoli தெரிவித்துள்ளது. இந்த வரிசையில் உள்ள முக்கியமான அதிகாரம்தான் பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டாகும். அரசமைப்பு சட்டம் நூற்று நாற்பத்தி இரண்டாவது பிரிவின்படி உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களை ஒப்புதல் தரப்பட்டவையாக நாங்கள் அறிகிறோம். நீண்ட காலமாக மசோதாவை நிலுவையில் வைத்திருந்த ஆளுநர் அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததன் மூலமாக நேர்மையற்ற செயல் செய்துள்ளார். இதுபோன்று பஞ்சாப் அரசு தாக்கல் செய்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது. அன்றைய தினம் குடியரசுத் தலைவருக்கு தமிழ்நாடு ஆளுநர் திருப்பி அனுப்பியிருக்கிறார். எனவே மசோதாக்கள் மறுபரிசீலனைக்கு எப்போது தமிழ்நாடு அரசால் அனுப்பி வைக்கப்பட்டதோ அந்த நாளிலிருந்தே அவை ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அறிவிக்கப்படுகின்றன என்று உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் J P Pardiwala, R Mahadevan அமர்வு தீர்ப்பளித்தது. அரசியல் சாசனம் பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டின் படி முழுமையான நீதியை வழங்குவதற்கு தேவையான எந்த தீர்ப்பையும் அல்லது உத்தரவையும் உச்சநீதிமன்றம் வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றத்தின் அந்த அமர்வு சொன்னது. இது பாஜகவின் சதி அரசியலை ஆட்டம் காண வைத்துள்ளது. தமிழ்நாடு அரசால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அரசமைப்பு சட்டத்துக்கு தான் உச்சநீதிமன்றம் பாதுகாப்பு தருகிறது. அது கூட பொறுக்கவில்லை தன்கருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களாட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்தான் அரசை நடத்த வேண்டும், அலங்கார நியமன பதவிகளில் அமர்ந்திருப்பவர்கள் அல்ல. எந்த தனிநபரும் அது எத்தகைய உயர் பொறுப்பில் இருப்பவரானாலும் அவர் சட்டத்துக்கு கட்டுப்பட்டுதான் நடக்க வேண்டும். இதைத்தான் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது என்று மிகச் சரியாக சொல்லியிருக்கிறார்கள். ஆளுநர்களும் குடியரசுத் தலைவரும் அமைச்சர்கள் குழுவின் உதவி மற்றும் ஆலோசனையின் பேரில்தான் செயல்படுகிறார்கள். செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்திய அரசமைப்பு சட்டமாகும். சட்டமன்றங்களால் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்டத்தை ஆளுநர்கள் நிறுத்தி வைப்பதைப் போல நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைத்தால் என்ன ஆகும்? நிறுத்தி வைக்க அனுமதிப்பார்களா ஒன்றிய ஆட்சியாளர்கள் என்று Murasoli தனது தலையங்கத்தில் கேள்வி எழுப்பியுள்ளது.